இருக்கிறோம். எல்லாவற்றிற்கும் மேலாக இங்கு கு- குழுமி இருக்கும் வாசகர் பெருமக்களையும் எங்கள் மனம் நிறைந்த வாழ்த்துக்களோடு உங்களை அன்போடு அழைக்கிறோம்.
நிகழ்வின் முதலாவதாக தமிழின் தொன்மையான இலக்கியங்களின் ஒன்றான புறநானூறு பாடலில் இருந்து முத்தமிழ் அறிஞர் கலைஞர் ஐயா வடிவமைத்த வசனங்களை பற்றி சொற்பொழிவாற்றிட தியாகராஜர் கலை மற்றும் அறிவியல் கல்லூரி மாணவி கோபிகா அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம்.
இயலோடும் கூத்தோடும் இசையோடும் பிறந்தவளே, கயலோடும் பாய்புலிவிற் கணையோடும் பறந்தவளே, மயலோடு கிடந்தார்க்கு மருந்தாகி வந்தவளே, அயலாருக்கும் அருளிய என் அன்னை மணித்தமிழே, நான் கருவாகும் போதே என் கருப்பொருளானவளே, காய்ச்சலில் நான் படுத்தாலும் கயவர் என்னை கெடுத்தாலும் கூச்சலிட்டு தடுத்தாலும் கொடுமை பல கொடுத்தாலும் பேச்சு எனக்கு முற்றும் வரை பேரழகு தமிழே, என் மூச்சருவி வற்றும் வரை முணுமுணுப்பேன் உன்னையடி முத்தமிழுக்கு என் முதற்கண் வணக்கம். இங்கு கூடியிருக்கக்கூடிய அவையோருக்கு என் பணிவான வணக்கம். முத்தமிழ் அறிஞர் முன்னாள் முதல்வர் டாக்டர் கலைஞர் அவர்களை பற்றி சிந்திக்க இருக்கிறோம். டாக்டர் கலைஞர் அவர்கள் பல்துறை வித்தகராவார். இயலிசை நாடகம் என்று சொல்லக்கூடிய மூன்றும் அவருக்கு அத்துப்பிடி. அதுபோல அரசியல் மாதிரியான பல்வேறு துறைகளில் அவருடைய பங்களிப்பு இல்லாமல் எதுவுமே இல்லை என்பது போல கிட்டத்தட்ட எழுபத்தி ஐந்து ஆண்டு காலம் தமிழகத்தில் தன்னுடைய ஆளுமையை பதித்தவர். அதுல ஒரு விஷயம், திரைத்துறையில அவர் எழுதிய வசனங்கள், அதை பற்றித்தான் தற்போது சிந்திக்க இருக்கிறோம். புறநானூற்று கவிஞர் ஒக்கூர் மாசாத்தியார் அவர்கள் எழுதிய பாடல். அந்த பாடலுக்கு கலைஞர் அவர்கள் ஒரு நீண்ட வசனத்தை எழுதியிருக்கிறார். அந்த வசனத்தை செவாலியே சிவாஜி கணேசன் அவர்கள் ராஜாராணி என்கிற படத்தில் மிக அற்புதமாக பேசியிருப்பார். அந்த வசனத்தை சொல்றேன் கேளுங்க. காவிரி தந்த தமிழகத்து புதுமணலில் களமமைத்து சேர சோழ பாண்டி மன்னர் கோபுரத்து கலசத்தில் யார் கொடிதான் பறப்பதென்று இன்று போல் போர் தொடுத்து கொண்டிருந்த காலம் அது. அந்நாளில் ஓர்களத்தில் தாய்நாடு காக்க தாவி பாய்ந்து செத்தான் தந்தை என்ற செய்தி கேட்டு தணல் வீழ் மெழுகானால் தமிழகத்து கிளியொருத்தி அனல் போலும் கண்ணுடனே அயலூர் சென்றிருந்த அவள் கணவனும் வந்திட்டான். புனல் போக்கும் விழியாலே அவள் போர் செய்தி தந்திட்டாள். தந்தை களம்பட்ட சேதிக்கோ தவித்தாய் என்றான். இல்லை என்பா, முல்லை சூழின் நாட்டுப்படையில் ஓர் வீரர் குறைந்திட்டால் நல்ல உடையில் ஓர் கிழிசல் வந்தது போல் அன்றோ, இனி தடையின்றி நுழைவரே பகைவர் என்றெண்ணினேன் அடைபட்ட கண்ணீர் அணை உடைத்தது அத்தான் என்றான்.
அவன் குகை விட்டு கிளம்பும் ஒரு புலியென, புகை விட்டு குமுறும் எரி மலையென, பகை வெட்டி சாய்க்கும் வாளெடுத்தான், சூளுரைத்தான், சுடர்முகம் தூக்கினான், சுக்கு நூறுதான் சூழ்ந்து வரும் பகை என்றான், நாடு மீட்காமல் வீடு திரும்பேன் என்றான். நங்கையோ நகை முழக்கம் செய்து நடந்திடுக கண்ணே என்றான். நான் திரும்பி வருவேனோ இல்லையோ, எதற்கும் இப்போதே ஒரு முத்தம் இந்தா திரும்பு என்றான். கொடுத்தான், பின் தொடுத்தான் பகைவர் மீது பாணம். போர் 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 என முழங்கிற்று முரச ஒலி. பார் பார் பார், அந்த பைங்கிளியின் உரிமையாளன் பகைவர் மீது பாய்ந்து கொள்ளும் வீரம் பார் என்று பட்டாளத்து தோழரெல்லாம் வியந்துரைத்தார். அந்த கட்டாணி முத்தாளும் கண்வழியே சிரித்திட்டாள் களத்தினிலே அத்தானுக்கு அடுக்கடுக்காய் குவிந்து வரும் வெற்றிகளை கேட்டுவிட்டு. கோட்டைகள் விடுபட்டன, எதிரியின் குதிரை கால்கள் உடைபட்டன, வேல்கள் பொடிபட்டது, வேலப்படை முறிபட்டது, எம் கொற்றவனின் படைகள் கொட்டும் பேரிகை கோடை இடியென கேட்குது கேட்குது என்று குதித்திட்டாள், புதுப்பண் அமைத்திட்டாள். வீரர்கள் வந்தனர், வெற்றி உன் கணவனுக்கே என்றனர். வேந்தரின் தூதுவர் வந்தனர், வாழ்த்துக்கள் வழங்கினர். வீட்டோரத்து தோழிமார்கள் வந்தனர், வெற்றி நீட்டோலை வாசித்து மகிழ்ந்தனர். அந்த அழகி ஆனந்த கண்ணீர் சொரிந்தாள். அப்போது ஏன் அந்த மனிதன் வந்தானோ இலவு செய்தி சொல்வதற்கு? என் அருமை பெண்பாவாய் கண்ணல்ல கலங்காதே, களச்செய்தி கடைசி செய்தி கேளென்றான். அந்தோ மாவிலை தோரணம் கட்டி மணவிழா மேடை தன்னில் வாழ்விலே ஒன்றானோம் என்று சொன்ன கண்ணாளன் மார்பிலே வேல்தாங்கி நல்ல சாவிலே வீழ்ந்து விட்டான். ஆவிதான் போன பின்னும் உயிர் வாழும் ஆரணங்கு அச்சடித்த தமிழ் பதுமை கூவி அழுதாள். கொத்தான மலர்ந்த குடும்பம் அதை கொத்தாமல் கொத்திவிட்ட கொடுஞ்சாவை பழித்தாள், இழித்துரைத்தாள். இனி என்ன மிச்சமென்றும் கனி அழுகி போனதென்றும் கதறி அழுதாள். பனி வெல்லும் விழிகாட்டி பனை வெள்ள மொழியுரைத்து பள்ளியறை கவிபாடும் நாளெல்லாம் மண்தானோ, இனி இது தூங்காத கண்தானோ என்று அழுதாள். அத்தான் பிணம் கிடக்கும் களம் நோக்கி தொழுதாள். சோகத்தால் வீழ்ந்துவிட்ட அவள் காதுகளில் வெற்றி வேகத்தால் பகைவர் தட்டும் போர் முரசம் பட்டதுதான் தாமதம், கெட்டதுதான் கெட்டது, நம் குடி முழுவதுமே பட்டழிந்து போகட்டும் என்று எழுந்தாள். மட்டில்லா புகழ் கொண்ட நாட்டுக்கேன்றி வீட்டுக்கோ வாழ்வேன் என்றான். கட்டினிலா நாள் பார்த்து விதம் கொண்ட தமிழ்நாட்டு மாதரசி தொட்டிலிலே இட்டு தான் வளர்த்த தூய செல்வன் அட்டியின்றி கல்வி கற்க ஆலமரத்தடி ஆசானிடம் சென்றிருக்கும் நினைவு கொண்டாள். அங்கு சென்றாள். அம்மா என பாய்ந்தான். அழகு மிகு மழலை மொழி அன்பு தங்கம். அப்பா தாத்தா ஊர் திரும்பினாரோ என்றான். திரும்பி வந்து சாவூர் சென்று விட்டார். என்ன வாங்கி வந்தார்? மானம் மானம் அழியாத மானம், மகனே அதை சுவைக்க நீயும் வருக என்று அழைத்தாள். வந்துவிட்டான் குலக்கொழுந்து. குடும்ப விளக்கு எரிந்து கொண்டே கூறுகிறாள், எதிரியின் படையெடுப்பால் நம் குடும்பம் தலை உதிர்ந்து விட்ட மரமாக போனதடா தம்பி. கவலை இல்லை, களம் சென்றார், மாண்டார். ஆனால் இந்த நிலம் உள்ள வரையில் மானம் காத்தார் என்ற பெயர் கொண்டார். மகனே உன் தோளில் பலம் உள்ளவரை நீயும் பகையை சாடு, பரணி பாடு, இது உன் தாய் திருநாடு, உடனே ஓடு என தாவி அணைத்து தளிர்மகன் தன்னை சீவி முடித்து சிங்காரித்து ரத்தக்காவி பணிந்த வாள் கொடுத்து சென்று வா மகனே செருமுனை நோக்கி என்று வாழ்த்திவிட்ட திருவிடத்து காட்சி தன்னை போற்றி பாடாதார் உண்டோ திருமகளே பூ உலகில் அப்படின்னு எழுதுறாருங்க. இந்த வசனத்திற்கு, இந்த பாடலுக்கு இப்படி ஒரு வசனத்தை எழுத முடியுமா என்று ஆக்ஸ்போர்ட் யூனிவர்சிட்டி பேராசிரியர்கள் எல்லாம் ஆராய்ச்சி செய்துவிட்டு ஆடி போய்விட்டார்களாம். தமிழ் மொழியில் அத்தகைய ஆளுமை மிக்கவர் டாக்டர் கலைஞர் அவர்கள். காலம் உள்ளவரை கலைஞர் பெயர் நிலைக்கும், தமிழ் உள்ளவரை கலைஞர் புகழ் மணக்கும், உலகம் உள்ளவரை கலைஞர் பெயரை தமிழர் உரைப்பர் என்று கூறி வாய்ப்பளித்தமைக்கும் வாய்மொழி கேட்டமைக்கும் நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மிக அழகாக சொற்பொழிவாற்றிய மாணவி அவர்களுக்கு எங்களது மனமார்ந்த நன்றிகள். தற்பொழுது நம்மிடையே இசை என்னும் ராகமழை பொழிய திருமலை நாயக்கர் மன்னர் கல்லூரி மாணவர் ராஜேஷ் கண்ணன் அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம்.
அப்படியே இதுலேயே வச்சுக்க சொல்லுங்க மேடம். இந்த இதுலேயே எப்படின்னு கிட்ட ஆ இப்படி இங்கேயே வச்சுக்கலாம் என் கீபோர்டு. ஆ அப்படியே கீழே வச்சுக்கலாம்.
ஃபஸ்ட்டு பாடிட்டு ஓகே ஓகே.
தோழா வானம் தூரம் இல்லை, தோற்றம் மறைவு காற்றுக்கில்லை. தோழா வானம் தூரம் இல்லை, தோற்றம் மறைவு காற்றுக்கில்லை. வீட்டில் தூங்கும் விரலுக்கெல்லாம் விண்மீன் கிடைப்பதில்லை. தோல்வி என்ற சொல்லில் தேடு வெற்றி என்ற சொல்லை. வேகம் அதை அள்ளி தட்டு, சோகம் அதை தூரம் விட்டு வெற்றி கொடியேத்தி கட்டு ஏத்தி கட்டு. தோழா வானம் தூரம் இல்லை, தோற்றம் மறைவு காற்றுக்கில்லை. தோழா வானம் தூரம் இல்லை, தோற்றம் மறைவு காற்றுக்கில்லை. ஊழிகளை தாங்கு சிலை வரும், வழிகளை தாங்கு ஒளி வரும், நம்பிக்கை ஒன்றே துணை வரும், நிச்சயம் வெல்வோம் அனைவரும். ஊழிகளை தாங்கு சிலை வரும், வழிகளை தாங்கு ஒளி வரும், நம்பிக்கை ஒன்றே துணை வரும், நிச்சயம் வெல்வோம் அனைவரும். நெற்றி வேர்வை போன்ற வேதத்தை இங்கே யாரும் எழுதவில்லை. அவமானத்தை போன்ற அனுபவ பாடம் அச்சில் இருப்பதில்லை. முடியும் என்றே சிந்திப்போம், தடைகள் எதையும் சந்திப்போம், இரவை பகலாய் நீட்டிப்போம், இன்னும் இன்னும் சாதிப்போம். தோழா வானம் தூரம் இல்லை, தோற்றம் மறைவு காற்றுக்கில்லை. தோழா வானம் தூரம் இல்லை, தோற்றம் மறைவு காற்றுக்கில்லை.
மிக இனிமையாக இசை இசைத்து பாடல் பாடி நம்மை மகிழ்வித்த மாணவர் ராஜேஷ் கண்ணன் அவர்களுக்கு எங்களது மனமார்ந்த நன்றிகள். தற்பொழுது தன்னிகரில்லா தமிழின்பம் பற்றி சொற்பொழிவு ஆற்றிட பாலமந்திரம் மேல்நிலைப்பள்ளி மாணவி கோ அஸ்வந்திகா அவர்களை அன்போடு அழைக்கின்றோம்.
அன்னை தமிழை வணங்கி இங்கு வருகை புரிந்துள்ள ஆன்றோ சான்றோ பெருமக்களுக்கு என் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கு நான் எடுத்துக்கொண்டுள்ள தலைப்பு தன்னிகரில்லா தமிழ் இன்பம். குமரி கண்டத்தில் பிறந்து அண்டமெல்லாம் மலர்ந்து உலகின் கடை கோடி மக்களை வியக்க வைக்கும் மொழி இம்மொழி. இம்மொழியின் சிறப்பை அறிய வேண்டுமா? புகழை உணர வேண்டுமா? பழகி பாருங்கள் இம்மொழியின் லகர ஓசையை, தியானித்து பாருங்கள் இம்மொழியின் ஓம்கார ஓசையை, உச்சரித்து பாருங்கள் இம்மொழி நக்கின் ஓசையை. மூன்றடியில் உலகளந்தார் வாமனர், அது விஷ்ணுவின் அவதாரம். இரண்டடியில் உலகளந்தார் வள்ளுவர், அது எம் தாய்மொழியின் அவதாரம். தொன்மையை தொட வேண்டுமா? அகத்தியம் உண்டு எங்களிடம். இலக்கியத்தை இயம்ப வேண்டுமா? தொல்காப்பியம் உண்டு எங்களிடம். யாரையாவது புகழ வேண்டுமா? புறநானூறு உண்டு எங்களிடம். யாரையாவது அறிய வேண்டுமா? அகநானூறு உண்டு எங்களிடம். காலில் அணியும் சிலம்பிற்கும் உண்டு சிலப்பதிகாரம், கழுத்தில் அணியும் மணிக்கும் உண்டு மணிமேகலை, காதில் அணியும் குண்டலமா? எடுத்துக்கொள்ளுங்கள் குண்டலகேசியை. கையில் அணியும் வளையலா? வளைத்து படியுங்கள் வளையாபதியை. என் தமிழோ அணித்தமிழ், அன்னை தமிழ், என் தமிழ், செந்தமிழ், தேன்தமிழ், பைந்தமிழ், முத்தமிழ், மாத்தமிழ், இசைத்தமிழ், இசை இயல் தமிழ், நாடகத்தமிழ் என்றெல்லாம் பலரால் பாராட்டப்படுகிறது. எங்கள் குறுந்தொகையில் குறுக்கிட முடியுமோ? எம் ஐவகை நிலங்களில் எங்கள் மொழியை காட்டிலும் விளக்கிட முடியுமோ? என்ன இல்லை எம் மொழி. எளிதல்ல எல்லாவற்றையும் எடுத்து இயம்புவது. அகத்தியன் தொட்டிலிட்டு, தொல்காப்பியன் தாலாட்டி, கம்பன் சீராட்டி, மூவேந்தர் பாராட்டி, வருடங்கள் பல்லாயிரம் கடந்தாலும் மொழிகளுக்கெல்லாம் தாயாக விளங்கும் உயிர்த்தனி செம்மொழி எம் மொழி, எம் தாய்மொழி தமிழ். போதவில்லை எம் முன்னுரை உன்னை புகழ்ந்திட கரம் கூப்பி சிரம் தாழ்த்தி வணங்கி இன்னும் பல பேரை வாழ வைக்கும் உயிர் மொழியே உனக்கு ஈடு இணை இல்லை எம்மொழியும். சாகும் போதும் தமிழ் படித்து சாக வேண்டும், எந்த சாம்பலிலும் தமிழ் மணம் வீச வேண்டும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
தன்னிகரில்லா தமிழ் இன்பம் பற்றி மிக அழகாக சொற்பொழிவாற்றிய மாணவி அஸ்வந்திகா அவர்களுக்கு எங்களது மனமார்ந்த நன்றிகள். நிகழ்வின் முடிவாக நன்றியுரை வழங்கிட நமது கலைஞர் நூற்றாண்டு நூலகத்தின் முனைவர் ஸ்வர்ணமுகி அவர்களை அன்போடு அழைக்கின்றோம்.
அனைவருக்கும் வணக்கம். இளையோர் களம் நிகழ்வில் பங்கேற்று தங்கள் தனித்திறமைகளை நூல் விமர்சனம், சொற்பொழிவு, பாட்டு மூலம் மிக சிறப்பாக வெளிப்படுத்திய அனைத்து கல்லூரி மாணவ மாணவியருக்கு கலைஞர் நூற்றாண்டு நூலகம் சார்பில் மனமார்ந்த நன்றிகளை மகிழ்ந்த மனவோடு தெரிவித்துக் கொள்கிறோம். முன்னதாக இந்நிகழ்வினை நடத்துவதற்கு அனுமதி அளித்த முதன்மை நூலகர் மற்றும் தகவல் அலுவலர் அவர்களுக்கு எங்களது மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்நிகழ்வில் கலந்து கொண்டு சிறப்பித்த வாசகர்கள், பொதுமக்கள் உள்ளிட்ட அனைவருக்கும் எங்களது நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். மேலும் இந்நிகழ்வானது சிறப்பாக நடைபெற ஒத்துழைப்பு வழங்கிய அனைத்து நூலகர்கள், அலுவலக பணியாளர்கள், தொழில்நுட்ப பணியாளர்கள், ஒலி ஒளி அமைப்பாளர்கள், பாதுகாவல் மற்றும் தூய்மை பணியாளர்கள் அனைவருக்கும் எங்களது நெஞ்சார்ந்த நன்றிகளை உரித்தாக்குகின்றோம். நன்றி.
நிகழ்வில் பங்கு பெற்ற மாணவ மாணவிகளுக்கு பாராட்டுச் சான்றிதழ் வழங்க கலைஞர் நூற்றாண்டின் நூலகத்தின் நூலகர் மற்றும் தகவல் அலுவலர் அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம்.
ஹலோ, ம் சொல்லுங்க. மணி வளர்ந்து ஒன் இயரா ரெகுலரைசேஷன் ஒன் இயர்.
கு ராஜேஷ் கண்ணன்.
ம் அது வந்து ஜாயின் பண்ண டேட்லேருந்து ரெகுலரைஸ் பண்ணணும். ஜாயின் பண்ண டேட்லேருந்து ரெகுலரைசேஷன் சொல்லி கொடுக்கணும். ம் ஆ
பாடல் இசை
ஆ நீங்கள் எந்த காலேஜ்?
இங்கே நிற்கிறேன், ஃபோட்டோ இப்படி நிற்கிறேன் நிற்கிறேன்.
கோபிகா.
ரா கோபிகா. கோ அஸ்வந்திகா.